மதுரை மக்களுக்கு என்னோட வணக்கத்தை சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஊரோட அடையாளமாக இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பு, அதோட சேர்த்து கள்ளழகர் கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். என் லைஃப்லேயே இவ்வளோ நீளமான அருவாளை இப்போ தான் முத முறை பார்க்குறேன். இந்த பதிவின் மூலயமா பதினெட்டாம் படி கருப்புனா யாரு, பதினெட்டு படிகளுக்கு என்ன அர்த்தம், இதையும் தாண்டி கள்ளழகர்னா யாரு, தங்கத்தால் செய்யப்பட்ட அவரின் சிலையை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்புசாமின்னு சொன்னாலே காவல் தெய்வம்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த கோவில்லையும் காவல் தெய்வமாக தான் இருக்காரு. அதனால அவரை பெருமைப்படுத்துற விதமாக எவ்வளோ நீளமான அருவா இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. எனக்கும் இதை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. நீங்கள் யாராவது மதுரைக்கு வரும்போது இந்த கள்ளழகர் கோயிலை போய் விசிட் பண்ணிட்டு வரலாமே அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி பிளான் போட்டு இந்த இடத்துக்கு வாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மூணு கோயிலை நீங்கள் ஒரே நாளில் பார்க்கலாம். பதினெட்டாம் படி கருப்பு, கள்ளழகர், இதையும் தாண்டி பழமுதிர்ச்சோலைங்கிற முருகனின் ஆறாம் படை வீடு பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நாறு சாமி.
மதுரைனாலே ஒரு தனி அழகுதான் இல்லை. இந்த பதினெட்டாம் படி கருப்பு, கள்ளழகர் கோவில், பழமுதிர்ச்சோலை இது எல்லாமே ஒரே கேம்பஸ்குள்ளே தான் இருக்குது. அதாவது ஒரே வளாகத்துக்குள்ளே தான் இருக்குது. அதனால தான் நான் முன்னாடியே சொன்ன ஒன் டே ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணி வந்தீங்கன்னா இந்த மூணு கோயிலையும் நீங்கள் சீக்கிரமாக பார்த்துட்டு போகலான்னு. முதல்ல நம்ம எதை பார்க்க போகிறோம்னா கள்ளழகர் கோவிலோட காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பை தான் முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் கள்ளழகர் கோவிலோட ராஜகோபுரமாகவே இந்த பதினெட்டாம் படி கருப்பு கோவில் தான் இருக்குது. அந்த கலர் லைட்லாம் போட்டு பக்காவாக இருக்கு பாருங்க, அதுதான் இந்த கோவிலோட ராஜகோபுரம். அதோட உயரம் வந்து நூற்றி பன்னெண்டு அடி. ராஜகோபுரத்தோட அழகை ரசிச்சுக்கிட்டே பதினெட்டாம் படி கருப்போட சந்நிதிக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த பதினெட்டாம் படி கருப்பு கோவில் தான் கள்ளழகர் கோவிலுக்கே ஒரு காவலாக இருக்குன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். இதையும் தாண்டி இங்கே தினமும் கடைபிடிக்கப்படுற ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, தினமும் கள்ளழகர் கோவிலை பூட்டுனதுக்கு அப்புறம் அந்த கோவிலோட சாவி இந்த பதினெட்டாம் படி கருப்போட சந்நிதியில வச்சதுக்கு அப்புறம் எல்லாம் கிளம்பிடுறாங்க. மறுநாள் காலையில வந்து பதினெட்டாம் படி கருப்போட சந்நிதியிலிருந்து அந்த சாவியை எடுத்ததுக்கு அப்புறம் தான் போய் கள்ளழகர் கோயிலே திறக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா கள்ளழகர் கோயிலோட சாவியை இரவு முழுவதும் பதினெட்டாம் படி கருப்பு தான் பாதுகாத்துட்டு வரா மாதிரி அவங்க நம்புறாங்க. அது போல தான் அவங்க செஞ்சுக்கிட்டு வராங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இந்த இடம் ஒரு ஸ்பெஷலாக தான் இருக்குது. அதிக பேர் இங்கே புகைப்படம் எடுத்துக்கிட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. பதினெட்டாம் படி கருப்பு கோயிலை பார்த்ததுக்கப்புறம் இப்போ நாம கள்ளழகர் கோவிலுக்குள்ளே தான் நடந்து போயிட்டு இருக்கோம். முத முறை இதை பற்றி நான் கேள்விப்படும் போது ஒரு சாதாரணமான சின்ன கோவில் தான் நான் நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஏராளமான சிற்பங்களும் பிரம்மாண்டமான ராட்சச தூண்களும் இங்கே இருந்தது. கோயில் ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக உள்ளே வந்தாலே ஒரு பேர் அமைதியை நீங்கள் உணரலாம். கள்ளழகரையும் தாண்டி கருடாழ்வார் சந்நிதி, நரசிம்மர் சந்நிதின்னு பல சந்நிதிகளை இங்கே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து கோயிலோட தெப்பக்குளம். வீடியோவில் குட்டியாக தெரியுது, ஆனால் ரொம்ப பெருசு தாங்க.
நம்ம முன்னாடியே சொன்ன கள்ளழகர் பற்றியும் இந்த பதினெட்டு படிகள்னா என்ன, அதோட வரலாறு பற்றியும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப டீப்பாலாம் தெரிஞ்சுக்க வேணாம், முக்கியமான தகவல்களை வச்சு ஒரு கதை மாதிரி சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கள்ளழகரோட சிலையை பாருங்களேன், தங்கத்தால் தான் செய்யப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க திகட்டாத ஒரு அழகை தனக்குள்ளே வச்சிருக்கு. அதாவது பார்க்குறவங்க எத்தனை முறை பார்த்தாலும் திரும்ப திரும்ப பார்க்க தூண்டுற அளவுக்கு இதோட அழகு இருக்குன்னு சொல்ல வரேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்த மலையாள அரசன் ஒருத்தன் இந்த சிலை மீது ஆசை கொண்டு இதை எப்படியாவது நம்ம கைப்பற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி மாந்திரிகத்தில் பேர் போன பதினெட்டு மந்திரவாதிகளை இந்த கோயிலுக்கு அனுப்பி இந்த சிலையை எடுத்துட்டு வர ஆணையிடுறான். அவங்களால எடுக்க முடியாத காரணத்தால ஒரு தெய்வத்தையும் கூட அனுப்பி வைக்கிறான். கள்ளழகரோட அனுகிரகத்தால நிபுணர்களா இருந்த பட்டர்கள் இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு இந்த பதினெட்டு பேரையும் உயிரோட புதைக்கிறாங்க. இந்த பதினெட்டு பேரோட சக்திகளும் பதினெட்டு படிகளா உருமாறுது. இவங்களுக்கு துணையா இருந்த காவல் தெய்வமும் பிறகு மனம் மாறி கள்ளழகருக்கு காவலா நிக்குது. அதுதான் பதினெட்டாம் படி கருப்புன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு பதினெட்டு படியை பத்தின வரலாறு தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன்.
சாமி சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், பகவதி சரணம், பகவான் சரணம், தேவன் சரணம், தேவி சரணம், தேவி சரணம், தேவன் சரணம், சங்கரன் சரணம், சங்கரி சரணம், சங்கரன் சரணம், சங்கரன் சரணம்.
மதுரையினாலே அழகரோட சித்திரை திருவிழா தான் ஃபேமஸ்ஸு. சித்திரை திருவிழாவுக்காக வைகையில் இறங்க தங்க பல்லாக்கில் மதுரைக்கு புறப்படுற அழகர் மேலே அலங்கரிக்கப்பட்ட நகைகள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் பதினெட்டாம் படி கருப்புக்கு முன்னாடி வாசிக்கப்படுது. அதே போல் மதுரையிலிருந்து திரும்பி வந்த பிறகு நகைகள் சரிபார்க்கப்பட்டு மறுபடியும் அந்த பட்டியல் பதினெட்டாம் படி கருப்புக்கு முன்னாடி வாசிச்சதுக்கு அப்புறம் தான் கள்ளழகரே அவரோட சந்நிதிக்கு போறாரு. இதை வழக்கமாக வச்சிருக்காங்க.